Viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறது ஆல்ரெடி தமிழ்லையும் டைட்டிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் நேரத்தை வரையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுறேங்க. மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிவிடுங்க. ஏண்டா என்ன துப்பு கட்டத்தனமாக சண்டை போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கு சொன்னால் நிஜமாலுமே துப்பி சண்டை போட்டுக்கிறானுங்க இவங்க. இல்லை இல்லை, இவனை பார்த்தா அக்காவுக்கு ஹெல்ப் பண்ண வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அடி அந்த மாதிரி அடி. இல்லை இல்லை, அக்காவுக்கு என்ன பிரச்சனைனா இந்த ஷாப்பிங் போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த பையெல்லாம் தூக்கிட்டு இந்த டிக்கி எப்படி முறத்துன்றதில் தான் பிரச்சனை. இல்லை இல்லை, சும்மா சொல்ல குறிப்பாக அடிக்கிறதுல அக்கா மாதிரி யாரும் கிடையாது. இல்லை இல்லை, நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் இயற்கை வரி ஊறி போனவங்க மட்டும் தாங்க இந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியும். 10 தடவை போயிட்டு செங்கல் ஏற்றுறதுக்கு ஒரே தடவை ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏற்றிருக்காங்க. அப்புறம் என்ன, சைக்கிளை பேரிச்சம்பழத்துக்கு போட வேண்டியதுதான்.
இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம், பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஆனால் என்னப்பா சின்ன பசங்க தான் ஆசைப்படுறாங்க, நீங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணதுப்பா, ஒரே கையில் உடைக்கிறது. இப்போ உடைக்கணும் அவ்வளோதானே, சரி இப்போ பாருன்னு சொன்னார். என்னங்க சொல்கிறீங்க, டிப்ரெஷனில் இருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு கூட ஒரு பைக் ரைடு போங்க, எல்லாம் சரியாயிடுமா, இன்னும் அதிகம் தான் ஆகும்.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னடா சம்பவமே இல்லாமல் போதேன்னு பார்த்தா, ஏங்க 4 நண்பர்கள் கூட இருந்தாலே ஏடா கூடமாக நடக்கும். இதில் 4 முட்டாள் நண்பர்கள் கூட சேர்ந்தா என்ன நடக்குன்றதை நீங்களே பார்த்துருக்கீங்க. ஏங்க எல்லா ஸ்டெப்பையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. முக்கியமான ஸ்டெப்பை ஒரு சிலருக்கு கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணுன்றது இன்னைக்கு அக்காவுக்கு புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
Somebody once told me the world is gonna roll me.
ஏன்டா மாட்டை ஒழுங்காக கட்ட தெரியாதடா மலை மாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன், என்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. ஏன்டா WWE ஃபேனாக இருப்பானா இந்த மாதிரி கவுக்குறான். ஏங்க நீங்களே சொல்லுங்கள், வெயிட் அதிகமாகி வண்டி இந்த மாதிரி தூக்கிக்கிச்சுன்னா குதிரை இல்லைங்க பார்க்கணும், கொண்டு வந்த பொருளாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா இவன் கடுப்பாயிட்டான். என்ன சொல்கிறான் பாருங்க அதுக்கு.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு. போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, யானை தான் தலையிலே மண்ணை வாரி போகிற மாதிரி தலைவன் தான் தலையிலேயே கல்லை தூக்கி போட்டுக்கிட்டான். மச்சான் வாடா ஒரு டிக்டாக் பண்ணலான்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கு அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டான். ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, வாழ்க்கையில் சில பேர் பண்ணுற பைத்தியக்காரத்தனத்தால பல பேர் பாதிப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தாங்க இவன் பண்ண பைத்தியக்காரத்தனத்துக்கு பாருங்கள் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு. மச்சான் இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எடுக்கலான்னு பார்க்கறதுக்குள்ள நல்ல நண்பன் கிடைக்கிறதுலாம் வரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்கான் பாருங்க, ஃபுல்லாக சாபமாக தாங்க இருக்குது. பாருங்க என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்க. நாங்கள் எப்போவுமே பாட்டு கச்சேரியில் இந்த பாட்டை போடு அந்த பாட்டை போடுன்னு சொல்கிற ஒரு சில குரூப் இருக்குங்க. அந்த குரூப்பில் இருக்குன்னு சொல்கிற பாட்டை போடலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க இவன்.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
டே மச்சான் ஹெல்ப்பருக்கு ஆள் இல்லை மச்சான், நீ ஒன்றும் பண்ண வேணாம், வந்து சும்மா நின்னா போதும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் நம்பி போனேன். டே மச்சான் வாடா காயின் கேம் விளாட்லான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரி நானும் நம்பி போனேன். காயின் மட்டும் நீ எடுங்க, காயின் தவிர நான் எது வச்சாலும் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணா பாருங்க. இல்லை சும்மா நடந்து போயிட்டு இருக்கேன் தம்பி இங்கே வா, நான் ஒரு லாங் ஜம்ப் பண்ணுறேன், நீ அதை மட்டும் வீடியோ எடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் நம்பி எடுத்தேன். ஆனால் அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு டயர் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு பொழுது, அதனால் நெட்டு போட்டெல்லாம் கழட்டி அந்த ஒரு டயரை கழட்டணும்னு பார்த்துருக்கானுங்க. சரி என்னதான் இழுத்தான் கழட்ட முடியலன்னு சொல்லிட்டு வந்தா பாருங்க என் நண்பன், கீழே பழந்தோன்னா மேலே சரிஞ்சு வந்துடும்டா அப்படின்னு சொல்லிட்டு பழந்தோன்னா தோண்டி பண்ணி விட்டான் பாருங்க. ஐயோ ஐயோ, எங்கள் வாழ்க்கையில் எங்கே அடிபட்டாலும் தாங்கிக்கலாங்க, ஆனால் அந்த மண்டையில் வெயிட்டு விழுந்தா மட்டும் இருக்கு பாருங்க. இல்லை இல்லை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, முட்டாள்கள் பல விதம்னு சொல்லுவாங்க. என் நண்பன் அது ஒரு மாதிரி விதம் பாருங்க நீங்களே. மச்சான் ட்ரைனிங்னு வரும்போது ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னால் என்னால் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும், நான் போகிறேன் ட்ரெயினை வேணா வெயிட் பண்ண சொல்லுன்னு சொல்கிறாங்க அவன். டார்லிங் ஊரே வியந்து பார்க்குற அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரு டான்ஸ் ஆடலாம்னு சொன்னால் ஊரே கைக்குட்டி சிரிக்கிற அளவுக்கு ஒரு டான்ஸ் போட்டாங்க.
பைத்தியம் பைத்தியம்
டேய் மச்சான் எல்லாம் பொறுமையா இருங்க, கரெக்டாக 12 மணிக்கு அவனுக்கு கேட்க வெட்டலான்னு சொன்னாங்க. திடீர்னு ஒருத்தன் வந்தா பாருங்க, அவ்வளோ நேரம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, அக்காவும் அர்ஜென்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு போக, எவன்டா அவன் இப்படி வரைஞ்சி வச்சிருக்கான். முத முதல்ல ஐஃபோன் வாங்கியிருக்குமே ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்தாரு. கடைசி வரல தெரியல அவர் கடைசியாக எடுக்கிற வீடியோ அதான்னு சொல்லிட்டு. ஏன்டா இதனடா கட்டிங்க muttal கட்டிங்க. அட எங்கள் ஃப்ரெண்டுலேயே நான் தாங்க கொஞ்சம் டீசெண்டாக வெட்டுவேன், மற்ற ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோதான். எங்கள் காட்டு
பைத்தியம் பைத்தியம்.
இந்த அக்கா கிட்ட பிடிச்சது நம்ம நினைக்கிறது எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏமிங் முன்னாடி நினைப்போம். ஆனால் 10 வருஷம் கழிச்சு வாங்கின கடனை இப்போ திருப்பி தரேன் வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போனதுக்கப்புறம் தான் தெரியுது.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஏன்னா ஃபஸ்ட்டு வெயிட்டு தூக்கி நீ சீக்கிரம் வான்னு சொன்னா எப்படி வந்திருக்கான் பாருங்க. ஏங்க ட்ரெயினில் எதிர்ச்சா நின்றா என்ன பண்ணியிருக்கான் பாருங்க இவன்.
ஏன்டா இவன் இந்த எண்ணெய் எவ்வளோ கோவமாக தூக்கி அடிக்கிறான்னு கேட்குறீங்க? ஏன்னா அந்த எண்ணெய் ஆல்ரெடி அவனை அடிச்சிருச்சிங்க, அதனால இவன் திருப்பி அடிக்கிறான். இல்லை இல்லை, அண்ணனுக்கு பைக் ரேசிங்னா ரொம்ப பிடிக்கும், ஆனால் அக்காவுக்கு பிடிக்காது. இது ஏன்றது இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
என்னடா இது காலைல சாப்பிடாம வந்துட்டோம், சரி பசிக்குது ஒரு 2 ஸ்வீட் எடுத்து சாப்பிடலாம், யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு பார்த்தா. ஏங்க என் லைஃப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இந்த டிஷ் தாங்க. இந்த டிஷ்ஷை நான் எப்படி சாப்பிடன்றதும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏங்க நம்ம வீடியோ டைட்டிலுக்கு ஏற்ற ஆளி வருதாங்க. ஈஸியாக பண்ணுற வேலையை ஏடா கூடமாக பண்ணி பண்ணலான்னு பார்த்தாரு. அதை ஒன்றும் இல்லைங்க, இந்த காஃபி குடிக்கிறத நின்றே குடிக்கலாம். அதை இந்த மாதிரி போயிட்டு வந்து குடிக்கணும்னு குடிச்சிருக்காரு. கடைசியில் அடடா டெய்லியும் குரங்கு வந்து இந்த வீட்டில் வந்து அட்டகாசம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு அண்ணன் குரங்கு முட்டலாக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாரு. கடைசியில் குரங்கு அண்ணன் ஆகிடுச்சு. மச்சான் பார்க்குறவங்கள தப்பாக நினைக்க போகிறாங்க, இது என்னடா கன்றாவி ஸ்டெப், தயவு செய்து ஸ்டெப்பை மாத்திரா, அப்படி என்ன ஸ்டெப்பாக என்னன்னு கேட்குறீங்களா? தாத்தா தாத்தா என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால் சாகசம் பண்ண போகிறேன்டாரு. சாகர வயசா உனக்கு? ஏன்டா வெள்ளம் வந்து போய் பல நாள் ஆகுது, குட்டையில் இருக்கிற மீனை பிடிக்கலான்னு சொல்லிட்டு வலையை வீசினாங்க. என்னடா மாட்டிச்சுன்னு கேட்குறீங்களா? ஏடா கூடமா ஒன்று மாட்டிச்சுங்க. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் சொல்ல என் நண்பன் பண்ணதே நேர்லேயே காட்டுறோம் பாருங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஏன்டா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பொறுமை தானே முக்கியம். லெஃப்ட் ஒர்க் ஆகலாம் என்னப்பா ஸ்டெப்ஸில் போக வேண்டியதானே, அதுக்கு நீ இப்படி எகிரியா குதிப்ப? நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம்.